வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சண்டே ஸ்பெஷலில் மட்டன் மிளகு வறுவல் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில், கறியோட தன்மைக்கு தகுந்த போல் இளம் ஆட்டுக்கறியாக இருந்தால் ஒரு 5-6 விசிலு, இல்லை பெரிய ஆட்டுக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க கடையில், அப்படி இருந்தால் இன்னும் 2 விசில் சேர்த்து விட்டுக்கலாம். இது வந்து இளம் ஆட்டுக்கறி எங்கள் பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. இப்போது இதை வந்து ஒரு 5 விசில் விட போகிறேன். 5 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு மட்டன் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு கறியை எடுத்துக்கலாம். இந்த தண்ணியிலே தான் நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி நல்லா இருத்து வச்சுட்டேன். இப்போது நல்லா கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது அடுப்பில் வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் அரிஞ்சால் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை நம்ம பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளி எல்லாம் வதங்கின பிறகு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து காரத்துக்கு மிளகா பொடி சேர்க்கலாம். இது வீட்டில் அரைச்ச தனி மிளகா பொடி. இது நான் காம்புலாம் கிள்ளாமலே அரைச்சிருப்பேன், அதனால் இந்த கலரில் இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு அரை அரை ஸ்பூனாக அந்த 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம இதில் எவ்வளோ சேர்க்குறோமோ இதில் 2 பங்கு அளவுக்கு நம்ம தனியா பொடி சேர்க்கணும். இது ஆக்சுவலாக வந்து மிளகு தான், மட்டன் மிளகு வறுவல். ஆனாலும் இதுவும் கொஞ்சம் காரத்துக்கும் கொஞ்சம் போட்டால் ஸ்பைஸியாக இருக்கும். இப்போ அதே அளவுக்கு நான் மல்லித்தூள், இதுவும் வீட்டில் அரைச்ச பொடி தான். இதுவும் எதுவுமே நான் வீட்டில் கையில் அரைச்சி யூஸ் பண்ணிக்குவேன். எந்த மசாலாவும் நான் வந்து கடை மசாலா யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப ரேர், என்னைக்காச்சும் எப்பயாச்சும் தான் இதுதான் பண்ணுவேன். கொஞ்சம் ட்ரையாக தண்ணி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த கறி வெந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம மசாலா மிளகாத்தூள் எல்லாம் வந்து கரியாமல் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போது இதில் எடுத்து வச்சுருக்க இந்த மட்டன் பீஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா தீ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த சாந்தெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் ஏறுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு காரம் செக் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ தண்ணி கம்மியாக வச்சுக்கணும். கொஞ்சம் சில சமயத்தில் வேக்காடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக வச்சு கொஞ்சம் வேக விடலாம். இது நல்லா பக்குவமாக வெந்திருக்குது. அதனால் இதுவே கரெக்டான பதமாக இருக்குது. அதனால் தண்ணி கம்மியாக வச்சுக்கிட்டால் போதும். மீதம் தண்ணி இருந்துச்சுன்னா உப்பு, மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை போட்டு சூப் மாதிரி கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரசம் வைக்கலாம், சூப்பு ரசம் அந்த மாதிரி. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம மசாலாவுக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி போடுறேன். இதில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால இந்த ஸ்பைசியே நல்லா இந்த வறுவலுக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் கொஞ்சம் சுண்டின பிறகு நம்ம மெயினாக மட்டன் மிளகு வறுவல் மெயினானது மிளகு லாஸ்ட்டு ஸ்டேஜில் போட்டு கிளற போகிறோம். இப்போ நான் மசாலா பொடி, கரம் மசாலா பொடி போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணால் மட்டன் மசாலா இருந்ததுனாலும் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கரம் மசாலா பொடி போட்டிருக்கிறோம். இன்ஸ்டன்ட் கரம் மசாலா ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், வீடியோவிலையும் போட்டிருக்கிறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கெல்லாம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது இதில் ட்ரையாக கொஞ்சம் பெப்பர் தூள், மெயின் ஹீரோ. இப்போ தான் மிளகு தூவ போகிறோம். மிளகு தூவி ஒரு 2 நிமிஷம் கழித்து இறக்க போகிறோம். பெப்பர் மட்டன் மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. இப்போது இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.